அது கல்ல மாற்றி போடலாம்.
ஏன் நாட்டு பார்த்து போகிறேன்?
ஆஹா, அப்படி இல்லை.
ஆ
இன்னொன்று இன்னொன்று போடு.
பாட்டிலே போட சொல்றியா?
ஆ, அப்படியே போட்டு வச்சு அப்படியே வைக்க.
அதுதான்ப்பா நான் வச்சுக்கிறேன்.
கல் ஒஞ்சி போயிடுதுல.
ஆறு
ம் ம்
அது பண்ணி எடுன்னு நான் என்னடா அது?
அட, அது நேரம் கலவை போட்டு மாயம் இருக்கும்.
சரி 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 சரி.
நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும்.
அட, நான் அதை நினைக்கல.
ஆ, இன்னொன்று கொண்டு.
ஏன் ஏன் நம்ம வச்சது தப்பு,
இல்லை இல்லை, கரெக்டு.
நம்ம வச்சது தப்பாட்டுங்கிறதா நினச்சிட்டேன் நானே நினச்சேன். சரி,
ம் மட்டன் மட்டன் கொடு.
வாங்க இல்லை, நம்ம தான் எடுத்துக்கோங்க. அது ஒரு கழுத்தல்ல
முத்தி தவவனம், திருவண்ணாமலை, நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீடம், முத்தி தபவனம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அவ்வளோதான். மாற்று பக்கத்தில் மாற்று. ம், ஓகே.
இப்போது படிக்கு லேண்டிங்
வேறு பாண்டே இல்லையா?
பாரம் தலைவர.
கட்டிகிட்ருக்காங்க. அன்பாத்ம சொந்தங்களே, அதாவது ஒரு சின்ன ஒரு கதையை உங்ககிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
ஐயோ, நீங்களே பார்க்குறீங்க.
ஒரு மகா மிகப்பெரிய துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் இருந்தார். அவர் வந்து நாளை நடப்பதையெல்லாம் அப்படியே துல்லியமாக கணித்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு ஜோதிட நிபுணர். அவர் அந்தணர். அவரை பார்க்க சரியான கூட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகமாக
ஒரு மருந்து மாத்திரை போட்டுக்கிறாங்க.
அவரை தேடி வரப்பட்டன. அப்போது அவர் ஒரு ஆளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் என்று கட்டண வசூலிக்கப்பட்டார்.
மருந்தே மூணு ஆயிரத்தி காலி பண்ணிக்கிறேன்.
ஒரு நாள் அவரை பார்க்க ஒரு பல இன்னல்களிலும் பிரச்சனையிலும் இருக்கக்கூடிய ஒருவர் அவரை பார்க்க வந்தார்.
ரெண்டு மூணு
அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த ஜோதிடரை பார்க்க வந்தவர், ஐயா உங்கள் காணிக்கை என்னன்னு கேட்டார். அவர் காணிக்கை இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ போயிட்டு நாளைக்கு வந்து ஒரு நூறு பொக்காசு கொடுக்க சொல்லி அனுப்பிட்டார். அவரும் அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு தெரு வழியாக நடந்து போகிறாரு. அப்போ அந்த ஜோதிடருடைய மனைவி, அட பம்ப படம்பாவி சண்டாளா, அந்த ஆள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தாரு, ஏன் நீ வாங்கலன்றாரு. அப்போ அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, ஏண்டி அவன் இன்னைக்கு நைட்டே இறந்துட போகிறான், அவன் ஜாதகத்தில் அதுதான் இருக்குது, அவன்கிட்ட இரநூத்தம்பது ரூபா வாங்குறது சாஸ்திரப்படி அது அநியாயம் இல்லையா அப்படின்னு அந்த துல்லியமாக கணித்து கூறக்கூடிய ஜோதிடர் சொல்கிறாரு. அப்போது இவர் போயிட்டு காலையில் வா அப்படின்னு சொன்ன அந்த நபர் காட்டு பக்கமாக போயிட்டுருக்காரு. அந்த காட்டு பக்கம் போயிட்டுருக்கும்போது மழை, சரியான அடமழை பெய்யுது. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அவர் நிற்கிறதுக்கு அங்கே எங்கேயுமே இடமில்லை. அப்போது ஒதுங்கிறதுக்கு இடம் கிடையாது. அப்படியே போயிட்டே இருக்கார். அங்கே போகும்போது காட்டு வழியில் ஒரு சின்ன சிவன் ஆலயம் தெரிகிறது. அந்த ஆலயத்தின் பக்கத்தில் போயிட்டு மழைக்காக அண்டி நிற்கிறாரு.
நான் திறமை.
அப்போது அந்த சிவன் வந்து மலையில் நினைகிறாரு. அதை பார்த்த நாளைக்கு ஜாதக பிரகாரம் இவர் இறந்து விடுவார் என்று சொன்னவர் அந்த சிவனை பார்த்து நினைக்கிறாரு, ஐயோ சிவன் மலையில் நினைகிறாரு, சிவன்.